இன்றைக்கி ரெண்டு பேருக்கான முருங்கைக்கீரை சூப் செய்யறதுக்கு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு நல்ல கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரை, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு 10-12 பல் பூண்டு எடுத்து, 10 மெல்ல மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். இப்போ வெங்காயத்தை உரித்து, பூண்டும் தோல் உரித்து ரெண்டுத்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கணும். மிளகும் ஜீரகத்தையும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து, வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் ஒரு 3 கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதிலே மிளகு ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் நமக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும் ஒரு 5 மினிட்ஸ். அது கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு முருங்கைக்கீரையை போட்டு அதை ஒரு 5 மினிட்ஸ் விடலாம். விட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணும், திக்னஸ் அப்படின்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி கலக்கி ஊற்றி அது ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு திக்கான ஒரு முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் ஃபில்டர் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.